பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை திருமணம் செய்யும் இலங்கையர்களுக்கு 5 ஆண்டு தற்காலிக வதிவிட விசாக்கள் வழங்கும் நடவடிக்கையை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கையர்களில் மிக அழுத்தமான கவலைகளில் ஒன்றான விசா நெருக்கடியை நிவர்த்தி செய்வதாக மணிலாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. முன்னர் தற்காலிக வதிவிட விசாக்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் அடிக்கடி புதுப்பித்தல் தேவைப்பட்டன. இந்த செயல்முறை பெரும்பாலும் கடவுச்சீட்டுகளை நீண்ட காலம் வைத்திருக்க வழிவகுத்தது. குறிப்பாக வணிகம் மற்றும் பிற அவசர விடயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று பிலிப்பைன்ஸ் வாழ் இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இலங்கையர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பிலிப்பைன்ஸுக்கான வெளிநாட்டு தூதுவராக சனாகா தல்பஹவா பதவியேற்றதுடன் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். தொடர்ச்சியான முயற்சிகளின் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட விசாக்களுக்கு செல்லுபடியாகும் காலத்தை 2 ஆண்டுகளில் இருந்து 5 ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது.